அது வேண்டாம்னு இந்திரஜாவும் சொன்னாங்க. சித்திக்கு யாரும் இல்லை Robo Shankar மனைவி பற்றி உறவினர் உருக்கம். அதாவது Robo Shankar கடந்த மாதம் உடல்நலக் குறைவினால உயிரிழந்திருக்காரு. ஏற்கனவே அவருக்கு இருந்திருக்கக்கூடிய உடல்நல பிரச்சனை மறுபடியும் தலை தூக்கி இருக்கனால தான் இந்த உயிரிழப்பு. அவர் இறந்த சமயத்துல அவருடைய குடும்பத்துக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்குமே பெரிய அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. இந்நிலையில ரோபோ சங்கருடைய மனைவியுடைய சகோதரி மகள் உருக்கமா ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காங்க. அதாவது பன்முக திறமை கொண்ட கலைஞன் Robo Shankar மதுரையில மேடை நிகழ்ச்சிகள்ல ஆரம்பிச்ச தன்னுடைய பயணத்தை எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்காம தொடர்ந்து கொண்டுட்டு இருந்திருக்காரு. ஒரே வழியா பாத்தீங்கன்னா சின்ன திரையில அவருக்கு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அதை சரியா பயன்படுத்திக்கிட்டு சரசரன்னு வளர்ந்திருக்காரு. அவருடைய திறமை தனுஷுக்கு புலப்பட்டதுனால தான் வந்துட்டு இப்போ அவருக்குன்னு ஒரு பெயர் கிடைச்சிருக்கு மாரி படம் மூலமா. அதே மாதிரி நிறைய படங்கள்ல தனக்குன்னு ஒரு அடையாளத்தையும் உருவாக்கியிருக்காரு. மாரி படத்துல ரோபோ சங்கருடைய நடிப்பு பலருக்கும் பிடிச்சு போனதுனால அவருக்கான வாய்ப்புகள் சினிமால மார்க்கெட்ல உருவெடுத்திருக்கு. அப்படி அவர் தொடர்ந்து பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஒவ்வொரு படத்துலையும் தன்னுடைய சிறப்பு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. இதனால அவரை காமெடி குணச்சித்திரம் ஆகிய ரோல்கள்ல சினிமா படைப்பாளிகள் பயன்படுத்தியிருக்காங்க. அவருடைய கரியர்ல பீக்ல இருந்த சமயத்துல திடீர்னு அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போனது. அது மட்டும் இல்லாம அளவுக்கு அதிகமா மது குடிச்சதன் காரணமா அந்த பிரச்சனையில அவர் சிக்கியிருக்காரு. ஒரு வழியா குடும்பத்தினர், மருத்துவர்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு அவரை மீட்டு கொண்டு வராங்க. பட் என்ன பிரச்சனைனா ஒரு ஸ்டேஜுக்கு மேல உடம்பு ரொம்ப முடியாம போகுது. மறுபடியும் அவர் வந்து உடல்நல குறைவுனால இறந்தே போறாரு. அதாவது பாத்தீங்கன்னா அவங்களுடைய கரியர் பீக்ல இருந்தப்ப திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சு, மது குடிச்சது பிரச்சனை. அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் இறந்து போயிட்டாருன்றது பெரிய இஷ்யூவா தான் போச்சு. ஆனா இதெல்லாம் தாண்டி அந்த தீவிரமான சிகிச்சை இருக்கு இல்லையா, அவர் மீண்டு வந்துவாருன்னு நம்புறதுக்கான ஒரு ஹோப்பா இருந்துச்சு. பட் அதுவும் கடைசியில முடிஞ்சு போயிடுச்சு. இதெல்லாம் என்னன்னா பாத்தீங்கன்னா இந்திரஜாவுடைய கசன் இருக்காங்களே, அந்த பொண்ணு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, அப்பா இறந்த சமயத்துல இந்த மாதிரிலாம் ரிச்சுவல்ஸ் நிறைய பண்ணுவாங்க. அந்த ரிச்சுவல்ஸ் எல்லாமே நாங்க வேணும்னு சொன்னோம், பொண்ணுங்களுக்கு எதிராக அந்த பூ பொட்டெல்லாம் அழிக்கிறது. பட் இனிமே அது வேற ஒரு பொண்ணுக்கு நடந்தா என்னோட சித்தி குரல் கொடுப்பாங்கன்ற மாதிரி பேசியிருப்பாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.